Tiruchendur கோவில் யானை தெய்வானையை பத்தி நேத்து சில விஷயங்கள் பார்த்திருந்தோம். இன்னைக்கும் அந்த யானை அதே போல சாப்பிடாம இப்ப வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காம இருக்கு. பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்ட நிலையிலும் இன்னைக்கும் அந்த யானை பாகனை இழந்த சோகத்துல சாப்பிடாம இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதற்கு முன்பாக தெய்வானை எப்படி இருந்தது, பொதுவாக யானைகளுடைய குணாதிசயங்கள் என்ன, ஏன் இப்ப வரைக்கும் இருக்கு, எவ்வளவு ஆழமாக ஒரு மனிதரோடு யானை கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். தெய்வானையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு வயதாகுது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கோவிலுக்கு அப்படின்னு பழக்கப்படுத்தக்கூடிய யானைகள் ஐந்து வயதிலிருந்தே கோவிலுக்கு அழைத்து வரப்படுது. அதற்கு பிறகு கோவிலில் வருபவர்களுக்கு ஆசி வழங்குவது, ஊர்வலமாக அழைத்து செல்வது, சாமி ஊர்வலமாக கூட்டிட்டு போறது அப்படின்னு ஐந்து வயது இருக்கக்கூடிய யானைய கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து ஐந்து வயதிலிருந்தே பழக்குவாங்க. அந்த வகையில தான் இருபத்தி ஆறு வயது வரைக்கும் அந்த கோவில்ல தெய்வானை யானை இருந்திருக்கிறது. தொடர்ந்து அங்க இருக்கக்கூடியவர்களோடு பழகி இருக்கிறது. யானைகளை பொறுத்த வரைக்கும் பதிமூன்று வயதுக்கு மேலதான் அது அதனுடைய பதின்பருவ வயதை அடையுது. அந்த சமயத்துல ஆண் யானை மட்டும் தன்னுடைய கூட்டத்திலிருந்து வெளியேறி தனியாக ஒரு வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிக்குது. ஆண் யானை அந்த கூட்டத்திலிருந்து வெளியே போனதுக்கு பிறகு அந்த கூட்டத்துல அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மூத்த பெண் யானை தான் அந்த கூட்டத்தையே வழிநடத்தக்கூடியதாக இருக்கு. யானை எப்பவுமே நினைவில் காடுள்ள மிருகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய யானையை கோவில் அப்படின்னு கூட்டிட்டு வந்து கோவில்ல ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் சொல்லப்படுது. இன்னொன்னு, கோவில்லையுமே அந்த யானையை பராமரிக்கக்கூடிய போதுமான இடவசதி இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் நேற்றைய தினம் தொடர்ந்து பல்வேறு அலுவலர்கள் மக்களும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அதே போல சமீப காலமாகவே நம்ம மலை பிரதேசங்கள், மலை பாதைகள்ல நிறைய இடங்கள்ல யானை துரத்துது அப்படிங்கிற மாதிரியான காணொலி காட்சிகள், சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் ரீசெண்ட் டைம்ஸா நம்ம அதிகமா பார்த்திருப்போம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இதுல தப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, யானை நம்மளை துரத்துது அப்படின்னா நேரா ஓடாம வளைஞ்சு வளைஞ்சு ஓடும் பட்சத்துல நம்ம ஈஸியா யானை கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா யானையினுடைய ஐசைட், அதனுடைய பார்வை வந்து முப்பது மீட்டர்ல இருந்து அறுபது மீட்டர் தூரம் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ நம்ம வளைஞ்சு வளைஞ்சு ஓடும்போது ஈஸியா அதால ஒரு இடத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஈஸியா நம்ம வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்றாங்க. அதே போல யானையினுடைய வாசனையை நுகரக்கூடிய திறனுமே ரொம்ப அபாரமானது அப்படின்னு சொல்லப்படுது. அடர்த்தியான மரங்கள்லாம் பெருசா இல்லை அப்படின்னா ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே யானையால அந்த பக்கத்துல இருந்து என்ன இருக்கு அப்படிங்கிறத ஈஸியா கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான உணவாக இருக்கட்டும், அது நேசிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு வாசனையையும் ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தாலும் யானையால ஈஸியா கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சராசரியா ஒரு யானை, அதாவது ஒரு இருபதுல இருந்து இருபத்தைந்துல இருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய யானை வந்து இருநூறு கிலோ வரைக்குமாக உணவை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இருநூறு லிட்டர் தண்ணீரையும் அதை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல யானை எப்படி தூங்கும்? ஏன்னா கோவில்ல இருக்க யானை நம்ம எப்பயாவது போகும்போதுதான் படுத்திருக்கிறத பார்த்திருப்போம். பெரும்பாலும் யானைகள் நின்று கொண்டே தூங்கக்கூடிய ஒரு வகை சார்ந்ததுதான். யானை எப்போ அந்த இடத்துல தன்னை ரொம்ப பாதுகாப்பா ரொம்ப கம்ஃபர்டபுளா உணருதோ அந்த சமயத்துல மட்டும்தான் யானைகள் நிம்மதியாக படுத்து உறங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பாதுகாப்பாக ஃபீல் ஆகாத இடத்துல எல்லாம் பெரும்பாலும் யானைகள் நின்று கொண்டேதான் தூங்கும். அப்படி ரொம்ப நேரம் நிற்கும் பொழுதுதான் அதனால தன்னுடைய முழு எடையையும் பேலன்ஸ் பண்ண முடியாது. அப்பதான் கால் கையை தூக்குறது, தும்பிக்கையை ஆட்டுறது, தும்பிக்கையை தொடர்ந்து நிலத்துல படும்படியாக வைத்திருப்பது அப்படிங்கிற மாதிரியான செயல்களை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் நமக்கு சம்டைம்ஸ் யானை வந்து மண்டை ஆட்டுற மாதிரியோ இல்ல டான்ஸ் ஆடுற மாதிரியோ எல்லாம் நமக்கு பாக்குறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, தும்பிக்கையை ஏன் யானை வந்து நிலத்தில் படும்படியாகவே பெரும்பான்மையான நேரங்கள்ல வைத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, தனக்கு முன்னாடி என்ன நடக்குது, இப்ப நடந்து போகுது அப்படின்னா முன்னாடி ஏதேனும் ஆஹ் ஆபத்து இருக்கிறதா, தன்னுடைய எதிரி இருக்கா, இல்ல நிலத்துல ஏதாவது வித்தியாசமான அதிர்வு இருக்கா அப்படின்னு முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காகவும், அப்படி தெரிந்ததுன்னா அதற்கேற்றவாறு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தான் பெரும்பாலான சமயங்கள்ல தும்பிக்கையை யானை கீழே வைத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. யானையினுடைய அந்த தும்பிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட எழுபத்தைந்தாயிரம் தசைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வலிமையானது. அது தண்ணி குடிக்கிறதுல இருந்து மரத்தை உடைக்கிறது, பெரிய பெரிய கட்டைகளை தூக்குறது அப்படின்னு எல்லாத்தையும் அந்த தும்பிக்கையில தான் செய்யும் நம்ம பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த தும்பிக்கையால அடிக்கும் பொழுதுதான் ஒருவருக்கு மரணம் ஏற்படுது. தெய்வானை விஷயத்திலயுமே அதுதான் நடந்திருக்கு. அந்த யானை நின்று கொண்டிருக்கிறது, அது தன்னுடைய தும்பிக்கை மூலமாக தான் சிசுபாலன் வருவதை முன்கூட்டியே உணர்ந்து, இதற்கு முன்னாடி இரண்டு மாதங்களுக்கு முன்பும் அவர் அருகில் வந்த போது இதே போல ஆக்ரோஷமாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. தன்னை பிடிக்காத ஒருத்தர் தொடுறாங்க அப்படின்னு தெரியும் போது யானை வித்தியாசமாக ரியாக்ட் பண்றதை பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில தான் சிசுபாலன் தன் கிட்ட வரும் பொழுது அசௌகரியமா உணர்ந்த யானை முதல்ல தும்பிக்கையால தான் அவர் அடிக்குது, அதற்கு பிறகு காலால் எட்டி உதைக்குது. இது ரெண்டும் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் வந்து இவர் தடுக்கிறாரு, உதயகுமார், அதாவது யானையினுடைய பாகன் தடுக்கிறாரு. அது யாருன்னு தெரியாம தான் மிதித்து இருவரும் உயிரிழந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகுதான் யானை பாகனை கொன்றுட்டோம் அப்படின்னு இப்ப வரைக்கும் அதே கவலையோட ஆழ்ந்த சோகத்தோட உணவு தண்ணீர் எதுவுமே குடிக்காம இருக்கு. தெய்வானையை தொடர்ந்து இன்னும் பல்வேறு கோவில்கள்ல இருக்கக்கூடிய யானைக்கும் மருத்துவ பரிசோதனை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் செய்யப்பட்டுட்டு இருக்கு. கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கு, மக்கள் அதை பார்ப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாத்தையும் தாண்டி யானைகளுக்கு போதிய மருத்துவ வசதியும் பராமரிப்புக்கான இடமும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கு.